இந்த வீடியோ செஷனில் நம்ம நாச்சியார் திருமொழியில் 8வது பத்தில் விண்ணீல மீலாப்பு மேகம் விடு தூது, அதில் கடைசி பாசுரமான இந்த 10வது பாசுரத்தை நம்ம சேவிக்கலாம், அனுபவிக்கலாம். நாகத்தின் அணையானை நன்னுதலால் நயந்து உரை செய் மேகத்தை வேங்கடக்கோன் விடு தூதில் விண்ணப்பம் போகத்தில் வழுவாத புதுவையர்கோன் கோதை தமிழ் ஆகத்து வைத்து உரைப்பார் அவரடியார் ஆகுவரே. அதாவது இது பலஸ்துதி. இந்த 9 பாசுரங்களுக்கு நம்ம சேவிக்கிறதால நமக்கு என்ன பலன்றதை இந்த பாசுரம் மூலமாக ஆண்டாள் நமக்கு தெரிவிச்சிருக்கா. நாகத்தின் நனையானை, அந்த நாகத்தையே தன்னுடைய படுக்கையா, தன்னுடைய கொடையா, தன்னுடைய சிம்மாசனமா, தன்னுடைய பாதுகையா வச்சிருக்கானே. நன்னுதலால் நயந்து உரை செய், நாம் அழகான திருநெற்றி, மார்பு, அழகான கண்களை கொண்ட நன்னுதலால் மிக மெல்லிய இதழ்களை உடைய இந்த கோதை உரை செய்தேன். அது அவரை பற்றி நான் சொல்லியிருக்கேன். அந்த நாகத்தனையான பற்றி இந்த அழகிய பெண்ணான நான் சொல்லியிருக்கிறேன். மேகத்தை வேங்கடக்கோன், அந்த மேகத்தை தூதுவிட்டேன். எங்கே தூதுவிட்டேன்? அந்த வேங்கட மலையில் மேல் இருக்கும் ராஜாவான கோணனா தலைவன், அவனிடம் தூதுவிட்டேன். அதில் விண்ணப்பமும் வைத்தேன். அதில் அவன்கிட்ட ஒரு நான் என்னுடைய ஆசைகளையும் சொல்லி வைத்தேன். போகத்தில் வழுவாத, போகத்தில்னா இந்த குறை ஒன்றுமே இல்லாத இந்த புதுவையர் ஸ்ரீவில்லிபுத்தூர், குறை ஒன்றுமே இல்லாத மக்கள், இந்த ஸ்ரீவில்லிபுத்தூர் மக்கள், அதனுடைய தலைவன் கோன் யாரு? பட்டர்பிரான் விஷ்ணு சித்தர், அவருடைய மகள் கோதையாகிய நான் தமிழ் ஆகத்து வைத்து உரைப்பார். இந்த ஆகத்து என் மனசால சொல்லியிருக்கோம். மனசால சொல்லணும், சும்மா வாயில உதட்டில் மட்டும் அவருடைய பேரை சொல்லிடக்கூடாது. மனசால நம்ம சொல்ல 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 ஆகத்து உரைப்பார், மனதால் அவரை நினச்சி நினச்சி சொல்பவர் அவரடியார் ஆகுவரே. எப்பொழுதுமே அவரை நினச்சிண்டே அவர் கூடவே அவர் கால்கிடையே நாமளும் கைங்கரியம் பண்ணலாம் இந்த ஆண்டாளை போல அப்படின்னு இந்த 9 பாசுரங்களை சேவிங்க. சேவிக்கிறதால அதுவும் சும்மா சேவிக்கூடாது, உதடு மட்டும் சேவிக்கூடாது, கண்ணு மட்டும் சேவிக்கூடாது, முக்கால் கையில் அதை மட்டும் அப்படியே கண்ணு மட்டும் பார்க்கக்கூடாது, மனசில் உகந்து சேவிக்கணுமா. ஆகத்து வைத்து உரைப்பார் அவரடியார் ஆகுவரே. அந்த திருமாலுக்கே அந்த பெருமாளுக்கே நித்திய கைங்கரியக்காரர்கள் ஆவீர்களே அப்படின்னு இந்த பாசுரத்தில் ஆண்டாள் இந்த விண்ணீல மீலாப்பு இதை சொல்கிறதால என்ன பலன்றதை இந்த 10வது பாசுரத்தில் சொல்லியிருக்கா. எல்லாரும் நம்ம டெய்லி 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 இந்த பாசுரங்களெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக வந்துடும், நமக்கும் வந்துடும்.
ஆனால் டெய்லி படிக்கிறத ஒரு பழக்கமாக, நம்ம பாசுரங்கள் சேவிக்கிறத ஒரு பழக்கமாக வச்சுக்கணும். மிக்க நன்றி. உங்களுடைய லைக் பட்டன் கொடுங்க. உங்களுடைய வியூஸை, உங்களுடைய கமெண்ட்டை இன்பாக்ஸில் போடுங்க. நன்றி. இப்படிக்கு மாலதி ராகவன், காஞ்சிபுரம்.